வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் பத்தொன்பது. வீட்டின் அமைதியை குலைக்கும் வகையில் பளிங்கு தரையில் ஹை ஹீல்ஸ் கிளிக் செய்ய நல்ல உயரத்தில் இறுக்கமான நவநாகரிக உடையில் நிமிர்வான நடையுடன் அந்த பெண் வீட்டினுள் நுழைந்தாள். அங்கே நின்றிருந்த மீராவை பொருட்படுத்தாமல் அவளை கடந்து சென்றாள். ஒரு சிறிய மெலிதான பை அவள் இடது கை மணிக்கட்டில் தொங்கிக் கொண்டிருந்தது. கடந்து செல்லுகையில் அவள் மீதிருந்து வெளிவந்த வாசனை திரவியம் போதையூட்டும் வண்ணம் காற்றில் நீடித்தது. மீரா உறைந்து நின்றாள். அவளுடைய விரல்கள் அவளுடைய சேலையின் முந்தானையை வேகமாக சுருட்டி கொண்டிருந்தன. இதழ்கள் திட்டுவது போல் ஏதோ மெல்ல முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. படிக்க முடியாத முகத்துடன் மீராவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு விக்ரம் நிதானமான தோரணையில் அந்த பெண்ணின் இடையில் கை வைத்து மற்றொரு அறைக்குள் அழைத்துச் சென்றான். அறைக்குள் சென்று கதவடைக்கும் மென்மையான சப்தம் மீராவின் காதில் கேட்டது. கண்கள் கலங்க ஆரம்பித்தன. இதயம் முரசு கொட்டியது. தன் அறைக்குள் சென்று கட்டிலில் பொத்தென்று அமர்ந்தாள். நொடிக்கொரு முறை கடிகாரத்தை பார்த்தாள். கடிகாரமுள் நகர்வேனா என்று மீராவுடன் சண்டையிட்டு அப்படியே நிற்பது போல் தோன்றியது. நேரம் கழிந்தது. மிகவும் மெதுவாக, அவளுக்கு மட்டும். மீரா அறையில் அமர்ந்து நகத்தை கடிக்க ஆரம்பித்தாள். வேறு எதிலாவது கவனம் செலுத்தலாம் என்று நினைத்து புத்தகத்தை எடுத்து மடியில் வைத்தாள். ஆனால் அவளுடைய மனம் பூட்டிய அந்த கதவுக்கு பின்னால் என்ன நடக்கிறது என்பதில்தான் நிலைத்தது. ஆதி உண்மையிலேயே அந்த பொண்ணு கூட என்று நினைத்தவளுக்கு மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் ஏன் அமைதியா இருக்கணும்? நான் அவர் மனைவி. மனைவி இருக்கும்போது வேற பொண்ணை எப்படி வீட்டுக்கு கூட்டி வரலாம்? சொன்னேன்தான், இப்போதைக்கு வேணான்னு சொன்னேன்தான். அதுக்காக அப்படியே விட்டுடுறதா? கல்யாணம் கூட தான் வேணான்னு சொன்னேன். என்ன அப்படியே விட்டுட்டாரா என்ன? என்ன பொய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டார்? மீராவின் கால்கள் அவள் சொல் பேச்சு கேட்காமல் தானாகவே நகர்ந்தன. சேலை விளிம்பை பிடித்தபடியே மெதுவாகவும் தயக்கத்துடனும் விக்ரம் அப்பெண்ணுடன் சென்ற அறை நோக்கி நடந்து சென்றாள். விக்ரம் அப்பெண்ணை அழைத்துச் சென்ற கதவுக்கு பின்னால் சென்று நின்றாள் மீரா. மூச்சை ஆழ இழுத்து தன்னை நிலைப்படுத்தினாள். கதவு இப்போது என்னவோ அவளுக்கு முன்னால் தான் இருக்கின்றது. ஆனால் தான் கதவை தட்டி அது திறந்ததும் தன் கண்முன் காணப்போகும் காட்சியை நினைத்து பார்க்கவே அவளுக்கு சக்தி இல்லை. வேண்டாம், போயிடலாம் என்று நினைத்து காலை மெல்ல பின்னோக்கி எடுத்து வைத்தாள் மீரா. ஆனால் அறையின் உள்ளிருந்து கேட்ட குரலில் மீரா ஸ்தம்பித்து நின்றாள்.
Yes yes need more yeah என்ற அந்த பெண்ணின் குரல். மீராவின் மூச்சு திணறியது. அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. வீம்பாக கண்ணீரை புறங்கையால் துடைத்தெறிந்துவிட்டு, இல்ல, என்னால் இதை அனுமதிக்க முடியாது என்று உறுதியாக நினைத்து அவள் கை முஷ்டியை உயர்த்தி கதவை தட்டினாள். வேகமாக. உள்ளிருந்து வந்த சப்தம் நின்றது. சில நிமிடங்களுக்கு பிறகு கதவு திறக்கப்பட்டது. சற்று முன் வந்த அந்த பெண் அங்கே மேக்கப் குலையாமல் நின்று கொண்டிருந்தாள். கையில் அலைபேசி. அப்பெண் மீராவை நோக்கி தன் புருவத்தை வளைத்து எஸ் என்று கோபமாக பார்த்தபடி கேட்டாள். மீராவின் கண்கள் அப்பெண்ணை கடந்து வெறித்தனமாக அறையை சுற்றி வட்டமடித்தன. விக்ரம் அங்கு இருந்த அடையாளம் சுத்தமாக இல்லை. படுக்கை விரிப்பு சற்றும் கலையாமல் அப்படியே இருந்தது. என்ன சத்தம் என்றாள் மீரா அப்பெண்ணை நோக்கி குழப்பத்துடன். அந்த பெண் புன்னகைத்து தனது தொலைபேசியை மீராவை நோக்கி உயர்த்தி காட்டி, இப்போ நைட் இல்லையா, சோ நான் யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்ல கொஞ்சம் பிஸியா இருந்தேன். இன்னைக்கு நல்ல லாபம், அதான் கத்தி செலிப்ரேட் பண்ணேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றாள் யதார்த்தமாக. மீரா மூச்சை வெளிவிட்டு, என்ன ஸ்டாக் மார்க்கெட்டா என்றவளுக்கு அப்போதுதான் போன உயிர் திரும்பி வந்த உணர்வு. ச்ச, தன்னை வெறுப்பேற்ற இப்படி ஒரு நாடகமா? தான் தான் விக்ரமை தவறாக புரிந்து கொண்டோமோ? தன் மனதை அப்பெண்ணுக்கு வெளிப்படுத்தாமல், விக்ரம் எங்க? மீரா அமைதியாக வினவினாள். அந்த பெண் தனது கண்களை விளையாட்டாக உருட்டி அறைக்குள் இருந்த கதவை நோக்கி சுட்டிக்காட்டினாள். அங்க என்றவள், என்ன வர சொல்லிட்டு உள்ள அவர் என்ன பண்றாரோ யாருக்கு தெரியும்? எப்பவும் இதே மாதிரிதான். என்ன ஒண்ணு போர் அடிக்காம இருக்க அவர் தான் எனக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட் பத்தி சொல்லிக் கொடுத்தார். அதுக்கு அவருக்கு தான் thanks சொல்லணும் என்று மெல்ல கூறியவள், ஓகே ஒன் ஹவர் தான் கேட்டார், ஒன் ஹவர் முடிஞ்சது, நான் கிளம்புறேன், சார்கிட்ட சொல்லிடுங்க, பாய் என்று விட்டு தன் பையுடன் உள்ளே வந்தது போல் வெளியே சென்றாள் அப்பெண். அப்பெண் வெளியே செல்ல மீராவுக்கு அப்போதுதான் மனம் இலகுவாக உணர்ந்தது. அப்பெண் காட்டிய அரைப்புறம் திரும்பியவள், இங்கென்ன பண்றார் என்று நினைத்தபடியே மீரா அந்த அறையில் இருந்த மற்றொரு அறை நோக்கி நடந்தாள். கதவு குமிழில் கை வைத்து மெல்ல திருகினாள். உள்ளே தாளிடவில்லை போலும். கதவு உடனே திறந்து கொண்டது. கதவை திறந்து கொண்டு மெல்ல உள்ளே சென்றாள் மீரா. என்னடா சாப்பிட்டியா? உன் பசங்க என்ன பண்றாங்க? என்ன மாட்டி விட்டுட்டு நீ மட்டும் ஜாலியா இருக்க. அவளை சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்ப கூட எனக்கு கொஞ்சமும் சம்மந்தம் இல்லாம அவளை வெறுப்பேத்த வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன் என்ற விக்ரம் குரல் விரக்தியாக வெளிவந்தது. அலுவலக அறையில் விக்ரமாதித்யன் சாய்வு நாற்காலியில் இலகுவாக அமர்ந்து அவனுக்கு முன்னே இருந்த மடிக்கணினியின் பிரகாசம் அவன் கூர்மையான அம்சங்களை பிரகாசிக்க, மடிக்கணினியை பார்த்தபடி யாருடனோ வீடியோ காலில் பற்கள் தெரிய அழகாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தான்.
மீராவுக்கு அப்பெண் கூறியதில் ஏற்கனவே மனம் ஓரளவு தெளிவு பெற்றிருந்தது. விக்ரமை இப்போது இப்படி சிரிப்புடன் பார்த்ததும் தான் புன்னகைக்கவே முடிந்தது. யார்கிட்ட இந்த நேரத்தில் இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கார் என்றவள் உத்வேகம் கொண்ட பார்வை திரையை நோக்கி நகர்ந்தது. திரையை பார்த்தவளுக்கு மயக்கம் வராத குறைதான். கணினி திரையில் விக்ரமை போலவே தோற்றமளித்த ஒருவன் அமர்ந்திருந்தான். அப்படியே அச்சு அசல் கண், மூக்கு, சிரிப்பு, நிறம் அனைத்தும் விக்ரமின் நகல் போல் காட்சியளித்தான். யார் அவர் என்று கேட்க நினைத்து மீரா கேட்கும் முன் திரையில் இருந்த மனிதன் திடீரென்று பேசுவதை நிறுத்திவிட்டான். அவனது கண்கள் விக்ரமை கடந்து அவன் பின்னே நின்றிருந்த மீரா மேல் விழுந்தது. ஒரு வேடிக்கையான சிரிப்புடன் புன்னகைத்து, உன் பின்னால பார் என்றான். விக்ரமும் அவன் திரையில் உடனே கண்டு கொண்டான். இதழில் அத்தனை நேரம் இருந்த விக்ரமின் சிரிப்பு உடனே மறைந்துவிட்டது. மீரா என்றவன் குரலில் ஆச்சரியம் மற்றும் அடையாளம் காண முடியாத ஒன்றின் கலவையை கொண்டிருந்தது. சற்றும் யோசிக்காமல் விக்ரம் மடிக்கணினியை டப்பென்று மூடினான். நாற்காலியிலிருந்து எழுந்தவனிடம் மீரா வேகமாக ஓடி வந்து மீண்டும் மடிக்கணினியை திறக்க முற்பட, மீரா நீ எப்படி இங்க வந்த என்றான் அதிர்ச்சி மாறாமல். மடிக்கணினியை உயிர்ப்பிக்க முயன்று வீடியோ அழைப்பு தடைப்பட்டு விட்டதை உறுதி செய்தாள். உறுதி செய்தவள், யாரது உங்களை போலவே என்றாள் மீரா ஆச்சரியம் மற்றும் அதிர்ச்சி நிறைந்த குரலில். அதை விடு, நீ தான் என் ஆசைக்கு ஒத்து வர மாட்டேங்கிறதானே, எதுக்கு என்னையும் அந்த பொண்ணையும் டிஸ்டர்ப் பண்ற? ஆமா, நீ எதுக்கு இப்போ இங்க வந்த, அந்த பொண்ணு எங்க என்றான் வாயில எட்டி பார்த்தபடி. மீரா கை கட்டி விக்ரம் முகத்தை கூர்ந்து பார்க்க, என்ன பாக்குற, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சது, கொஞ்சம் ரெஸ்ட் கேட்டா அதான் கொடுத்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு ரெடியாக சொல்லிட்டு வந்தேன் என்றான் விக்ரம் வேறு எங்கோ பார்த்து கொண்டு. ஆதி, பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லுங்க சரியா? ஏதோ ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல ப்ராஃபிட்னு அவ அப்பவே என்கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிட்டா. கொஞ்சம் டைம் தானே கேட்டேன், அதுக்காக என்ன வெறுப்பேத்த எதுக்கு உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க என்றாள் மார்பில் கை கட்டி. என்ன போயிட்டாளா என்று இதுதான் சாக்கென்று விக்ரம் அவ்விடம் விட்டு நகரப்போக, ஆதி கொஞ்சம் நில்லுங்க என்று அவன் முன் சென்று நின்றாள் மீரா. ஒரு கண்ணை மட்டும் மூடி, இன்னைக்கு மாட்டிக்கிட்டோம் விடமாட்டாளே என்று நினைத்தவன் முகத்தில் எதையும் வெளிக்காட்டாமல் அப்படியே நின்றான். அதை விடுங்க, இப்போ அது பிரச்சனை இல்ல, அந்த பிரச்சனைக்கு நான் அப்புறமா வர்றேன். ஆமா, வீடியோ கால்ல யாரு என்றாள் மீண்டும் அதே கேள்வியில். மீரா என்ன பார்த்தாள் என்று உறுதி செய்ய முடியாமல் விக்ரமால் எதுவும் கூற முடியவில்லை. மார்பின் குறுக்கே கைகளை கட்டி, என்ன யார், நீ என்ன சொல்ற மீரா, எனக்கு எதுவும் புரியலையே என்றான் விக்ரம் வேண்டுமென்றே முகத்தை வேறு புறம் திருப்பி முன்னே நடந்தவாறு. மீரா மீண்டும் வேகமாக முன்னே வந்து, விளையாடாதீங்க ஆதி, நீங்க பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். யார் அது? அச்சு அசல் உங்களை போலவே என்ற மீரா கண்களில் அத்தனை எதிர்பார்ப்பு. ஓ, அதுவா, அது ஒரு முக்கியமான இன்டர்நேஷனல் மீட்டிங் இருக்கு, அதான் கேமரா நல்லா ஒர்க் ஆகுதான்னு கேமரா செக் பண்ணிட்டு இருந்தேன். நீ பார்த்தது அது நான் தான் மீரா என்றவன் பேச்சை மீரா நம்பவில்லை என்பது அவள் தீர்க்கமான பார்வையில் இருந்தே தெளிவாக தெரிந்தது. விக்ரம் அங்கிருந்து வெளியேறப் போக மேஜையில் இருந்த சிறிய பெண் கத்தியை எடுத்து தன் மணிக்கட்டில் வைத்து அழுத்தி, ஆதி, இதுக்கும் மேல நீங்க என்கிட்ட உண்மை சொல்லல, நான் கண்டிப்பா என் நரம்ப வெட்டிப்பேன் என்று மணிக்கட்டை அழுத்தி மிரட்டினாள். முன்னே சென்ற விக்ரம் மீராவின் பேச்சில் அதிர்ந்தான். ஹே பேபி, என்ன பண்ற? முதல்ல கையில இருந்து கத்தியை எடு. இது என்ன எப்ப பார்த்தாலும் கத்தி, எப்படித்தான் உன் கண்ணுக்கு மட்டும் கத்தி தெரியுதோ என்றவன் சற்றே பதறியபடி முன்னே வர இரு அடி பின்னே நகர்ந்தவள், ஆதி, I need answer, நீங்க யாரோட பேசிட்டு இருந்தீங்க என்றாள் அழுத்தம் கூட்டி. இதற்கு மேல் மீராவிடம் எதையும் மறைக்க முடியாது என்று அறிந்து கொண்ட விக்ரமாதித்யன் நெற்றியை நீவி பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு, ஓகே ஓகே சொல்றேன், முதல்ல கத்தியை எடு என்றவன் அவள் கத்தியை எடுத்ததும், உன்னையும் மாயாவையும் மாதிரி நானும் விக்ரமாதித்யனும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் என்றான் தன் இயல்பான குரலில். மீராவுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. விக்ரம் கூறியதில் மீராவுக்கு ஏதோ அரைக்குறையாக புரிந்தது. ஆனால் முழுதாக கணிக்க முடியாமல், என்ன ட்வின்ஸா என்றபடி அவள் கால்கள் பலவீனமாக உணர்ந்ததால் கையை கீழே போட்டுவிட்டு மீரா தலையை பிடித்துக்கொண்டு அந்த ரோலிங் சேரில் அமர்ந்தாள். மீரா முன் முழங்காலிட்டபடி தன் குரலை குறைத்து, மீரா என்று அழைத்தான். பின் தலை உயர்த்தி சற்று நேரம் விக்ரம் முகத்தை அதிர்ச்சியுடன் பார்த்தவளைக் கண்டு உதட்டை பிதுக்கினான் அவன். கையில் இருந்த சிறிய கத்தியை அவன் முகம் நோக்கி நீட்டி, ஆதி பிளீஸ், இன்னும் எவ்வளவுதான் சீக்ரெட் வச்சிருக்கீங்க ஆதி, என்னால முடியல என்றவள் நீட்டிய கத்தியை கண்டு பயந்தவன் ஓ என்றபடி ஓரெட்டு பின்னே நகர்ந்து கை ஊன்றி தரையில் விழுந்தான் விக்ரமாதித்யன். பின் தன் கையில் இருந்த கத்தியை உணர்ந்த மீரா, ஓ சாரி சாரி என்று கத்தியை தூக்கி மேஜையில் எறிந்துவிட்டு கணினியின் கண்களை காட்டி, ஆமா அவர் பேர் என்ன சொன்னீங்க? விக்ரமாதித்யனா? அவர் பேர் விக்ரமாதித்யனா? அப்போ உங்க பேர் என்ன என்றாள் மீரா தன் முன் மீண்டும் மண்டியிட்டு அமர்ந்தவன் முகம் பார்த்து. ஆ, என் பேர் ருத்ராதித்யன். அவன் என் தம்பி. அவன் பேர் தான் விக்ரமாதித்யன். அதான் நீ என்ன ஆதின்னு கூப்பிடும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது என்றான் அவள் மணிக்கட்டில் அவன் கையை மெலிதாக வைத்து அழுத்தியபடி.
அப்போ என் அக்கா மாயா கூட இருந்தது, சந்தனா கூட இருந்தது நீங்க இல்லையா என்று ஏதோ இனம் புரியாத திருப்தியில் கண்ணீர் மல்க கேட்டவளுக்கு இல்லை என்பது போல் தலையை மெல்ல ஆட்டினான் ருத்ராதித்யன். கண்ணீர் உருள you seat என்று அவன் மார்பில் தன் கை வைத்து சரமாரியாக அடித்தாள் மீரா. அவள் கைகளை தண்ணீர் கை கொண்டு பிடித்தவன், பேபி பேபி நான் சொல்றது கொஞ்சம் கேளுடி, இன்னும் கொஞ்ச நாள் தான் உனக்கு எல்லாமே தெரிய வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருடா என்று தரையில் முழங்காலிட்டு அமர்ந்து கொண்டு கூறியவனை முறைத்தபடி கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள் மீரா. ருத்ரன் அவன் கன்னத்தை பிடித்தபடி கண்களை விரித்து, அடி பாவி, விக்ரு குரூப் சேர்மன்ல நானும் ஒருத்தண்டி, எவ்வளவு பெரிய ஆள்னா, என்னை இப்போ நீ கை நீட்டி கன்னத்தில் அடிச்சியா என்றபடி பார்க்க அவன் மறு கன்னத்தில் மீண்டும் ஒரு அறை அறைந்தவள் கண்களை உருட்டி, ஆமா அரைஞ்சேன், நீ எவனா இருந்தா எனக்கு என்னடா மடையா, மாயா கூட இருந்தது சந்தனா கூட இருந்தது நான் இல்லைன்னு முன்னமே சொல்றதுக்கு என்ன வந்தது? எனக்கு இப்ப மட்டும் நீங்க எல்லா உண்மையையும் ஒண்ணு விடாம சொல்லலைனா என்னை விட்டுடுங்க ஆதி, நான் என் அப்பா அம்மா கூட போறேன், என்னால முடியல, ஏதோ பிட்டு பிட்டா அருந்து போன டேப் ரெக்கார்டு மாதிரி ஒட்டி ஒட்டி கதை கேட்க வேண்டியிருக்கு என்று கோபமாக எழுந்தாள் மீரா. வெளியே செல்ல போனவளை அவள் கையை பிடித்து மீண்டும் அமர வைத்தவன் பற்களை கடித்தபடி, சரிடி சொல்றேன் என்றவன் அறை வாங்கிய கன்னத்தை தேய்த்தபடி எழுந்து, என்னதான் ஊருக்கு அரசனாலும் பொண்டாட்டிக்கு தொடப்பக்கட்டன்னு யாரோ சொல்லி கேட்ட ஞாபகம் என்று விட்டு மற்றொரு சுழல் இருக்கையில் அமர்ந்தபடி தன் கதையை கூற ஆரம்பித்தான் ருத்ரன். நானும் விக்ரமனும் அமெரிக்கால பிறந்தோம் என்று தன் குரலை அமைதியாக்கிய விக்ரமன், என் அம்மா ஜானகி, அப்பா சிதம்பரம், ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். நம்ம கல்யாணத்தன்னைக்கு நீ பாத்தியே, அவங்கதான். நீங்க எங்க என்ன அவங்க கிட்ட பேச விட்டீங்க? எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் அவங்கள ஊருக்கு அனுப்புனீங்க? அது அம்மா ரொம்ப ஃப்ரெண்ட்லி, கொஞ்ச நேரம் பேசினா கூட எல்லா உண்மையையும் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு சீக்கிரட்டை பாதுகாக்கவே தெரியாது. இங்க உன் கூட இருந்தா கண்டிப்பா இந்நேரம் எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் உடனே அனுப்பிட்டேன் என்றவனை நன்றாக முறைத்து வைத்தாள் மீரா. அப்பா யூஎஸ்ல அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்போதான் நானும் விக்ரமும் பிறந்தோம். இங்க சென்னையில என் சித்தப்பா ஒருத்தர் அரசியல் தலைவரா இருந்தார். பேர் சண்முகம். என் அப்பாவோட கூட பிறந்த தம்பி. அவர் கல்யாணமே பண்ணிக்கல. சோ குழந்தை எதுவும் இல்ல. அவருக்கு பிறகு அவர் சொத்துக்கும் அரசியலுக்கும் ஒரு வாரிசு வேணும்னு நினைச்சார். அதனால எங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரை என் அப்பா கிட்ட அவர் வளர்க்கறதா சொல்லி கேட்டார் எனவும் மீராவின் கண்கள் விரிந்தன. உங்க அப்பா அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா என்றவள் குரல் சற்றே கிசுகிசுத்தது. விக்ரம் தலையசைத்தான். உதடுகள் ஒரு சிறிய கசப்பான புன்னகையில் சுருண்டன.
என் அப்பாவுக்கு அவர் தம்பி கேட்டு எதுவும் முடியாதுன்னு சொல்லி பழக்கம் இல்லை மீரா. ஆனா என் அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே இரட்டையர்களா பிறந்த எங்களை பிரிக்க மனம் வரல. ஆனா சித்தப்பா சண்முகம் தொடர்ந்து கேட்டுட்டே இருந்ததால என் அப்பா சரி சொன்னார். அப்போ எங்களுக்கு ஒரு ரெண்டு வயசு தான் இருக்கும். விக்ரம் முழங்கால்களில் முழங்கைகளை வைத்து முன்னோக்கி சாய்ந்தான். அதனால விக்ரமாதித்யன் என் சித்தப்பா சண்முகம் கூட தான் வளர்ந்தான். சென்னையில அவரோட அரசியலுக்கும் செல்வத்துக்கும் ஒரே வாரிசா வளர்ந்தான். நான் ருத்ராதித்யன் அமெரிக்காவுல என் தாய் தந்தை கூட வளர்ந்தேன். ஆனா நானும் அவனும் தினமும் போன்ல பேசிப்போம். முடிஞ்சா வீடியோ கால். லீவ் விடும் போதெல்லாம் விக்ரம் அங்க யூஎஸ் வந்துடுவான். சில நேரம் நானும் அம்மாவும் இங்கே வந்துடுவோம். கூட இருந்திருந்தா கூட அவ்வளவு பாசமா இருந்திருப்போமா தெரியல. நல்ல நண்பர்களாதான் இருந்தோம். வேற வேற நாடுகள்ல வேற வேற குடும்பத்துல வளர்ந்திருந்தாலும் எங்களுக்குள்ள எல்லாத்தையும் பகிர்ந்துப்போம். Our joys, our struggles, but we also grow up different. உள்ளுக்குள்ள வித்தியாசமா வளர்ந்தோம். மீரா கண்களை விரித்து, வித்தியாசமா எப்படி என்றாள். விக்ரம் மீண்டும் நாற்காலியில் சாய்ந்து, மீரா, நான் இந்த ருத்ரன் அப்பா அம்மா கிட்ட அவங்களோட அரவணைப்புல அவங்க அன்போட வளர்ந்தேன். என்னை கவனிச்சுக்க அவங்க எப்பவுமே என் கூடவே இருந்தாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கிற அன்பு பாசம் ஒரு சாதாரண வாழ்க்கை எனக்கு கிடைச்சது. ஆனா விக்ரம் அப்படி இல்லையே. அதிகாரம், பணம், லட்சியம் இதன் பின்னாடி மட்டுமே ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதனால் தான் அவன் வளர்க்கப்பட்டான். சண்முகம் ஒரு மகனை வளர்க்கல. அவர் அவர் சொத்தை கட்டி காப்பாத்த போற, அதை மென்மேலும் பெருக்க போற ஒரு அரசியல் தலைவனைத்தான் வளர்த்தார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்க்கையில காதல் இல்ல, கருணை அது ஒரு தவறான விஷயம். சண்முகம் இறந்ததுக்கு அப்புறம் அவர் பேர், புகழ், பதவி எல்லாமே விக்ரமாதித்யனுக்கு வந்தது. ஆனா விக்ரம் அரசியல் வேண்டான்னு சொல்லிட்டான். ஆனா அரசியல்ல நடக்கிற எதுவும் அவனுக்கு தெரியாம இருக்காது. புதுமுகங்களை வச்சு படம் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சான். புது டிரெக்டர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சான். அப்பதான் விக்ரம் சக்கரவர்த்தி பொண்ணு சந்தனாவை சந்திச்சான் என்றவன் பேச்சில் மீரா முகம் மலர்ந்தது. அப்போ சந்தனா கூட பழக்கத்துல இருந்தது விக்ரம், ஆதி இல்ல என்ற உண்மை தெரிந்தவளுக்கு மனதில் ஓரம் மகிழ்ச்சி. மீரா எண்ணத்தை புரிந்து கொண்ட ருத்ரன் எதுவும் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. ரெண்டு பேரும் நல்லாதான் பழகிட்டு இருந்தாங்க. ஆனா இடையில சந்தனா பண்ண துரோகம் தாங்க முடியாம தான் உன் அக்கா மாயாவ புதுமுகமா அவளை பழிவாங்க அறிமுகம் செஞ்சான். அங்க ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை. விக்ரம பழிவாங்க நினைச்சு மாயாவை தீர்த்து கட்ட முயற்சி செஞ்சா சந்தனா. ஆனா இதெல்லாம் உனக்கு தெரியுமே என்று ருத்ரன் கூறிக்கொண்டிருக்க, இப்போ என் அக்கா மாயா எங்க ஆதி என்ற மீராவின் கேள்விக்கு ருத்ரன் பதிலளிக்கும் முன் வீடியோ அழைப்பின் கூர்மையான ஒளி அறையில் அமைதியை உடைத்தது. ருத்ரன் கணினி திரையை பார்த்து விக்ரம் பெயர் ஒளிர்வதைக் கண்டவன் இப்போது எந்த தயக்கமும் இல்லாமல் பச்சை பட்டனை அழுத்தி அழைப்பை ஏற்றான். திரையில் மாயா. அதை கண்ட மீராவின் பார்வை கண்ணீரால் மங்கியது. இவ்வளவு காலத்திற்கு பிறகு தனது சகோதரியை பார்த்தபோது அக் என்று அவளுடைய குரல் வெளிவர முடியாமல் நடுங்கியது. மாயாவின் கண்கள் மென்மையாகின. அவள் உதடுகள் ஒரு பலவீனமான புன்னகையில் வளைந்தன. மீரா! அவள் மூச்சை இழுத்தாள். மீராவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. அக்கா, எங்கே இருக்க நீ? எப்படி இருக்க? இத்தனை நாள் ஏங்கா என்னை காண்டாக்ட் பண்ணவே இல்லை? நான் உன்னை எவ்வளோ தேடினேன் தெரியுமா? உனக்காக தான் உனக்காக தான் நான் இங்க சென்னை வந்தேன். ஆனா என்னென்னவோ நடந்து போச்சு என்றாள் கண்ணீரோடு. எனக்கு எல்லாம் தெரியும் மீரா. உன் கல்யாணத்தை நான் வீடியோ கால் மூலமா பார்த்தேன். அம்மா அப்பா எல்லாரையும் பார்த்தேன். அவங்க இன்னும் என் மேல கோபமா தான் இருக்காங்க, அப்படித்தானே என்றாள் மாயா சற்றே முகம் சினங்க. மீரா கன்னத்தை அழுந்த துடைத்து புன்னகைத்தபடி, இல்லக்கா, கோபம்லாம் உன்னை நேர்ல பார்த்தா காணாம போயிடும். அம்மா, இப்போ நீ எங்க இருக்க என்றாள். மாயா தனது கண்ணீரை துடைத்து கொண்டாள். நான் அமெரிக்கால இருக்கேன் மீரா, விக்ரம் கூட, அவர் பேரண்ட்ஸ் கூட என்றாள். மீராவுக்கு திடீரென்று ஏதோ நினைவுக்கு வந்தது. புன்னகைத்து, அக்கா, ஆதி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட சொன்னார், யாருக்கா என்றாள் தன் சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் விதமாக. மாயா ஒரு கணம் தயங்கினாள். பின் எதுவும் பேசாமல் மெதுவாக எழுந்து நின்றாள். மாயாவின் பெரிய பேபி பம்ப் வட்டமாகவும் முழுமையாகவும் இருப்பதை கேமரா வெளிப்படுத்தியதால் மீராவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிவடைந்தன. மீராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அக்கா, நீ நீ கர்ப்பமா இருக்கியா என்றாள். மாயா மெதுவாக புன்னகைத்து கேமராவை சற்று திருப்பினாள். அங்கே அவள் கால் அருகில் விக்ரம் அமர்ந்திருந்தான். மாயாவின் வீங்கிய காலுக்கு சுடுநீரில் ஒத்தடம் கொடுத்தபடி கையை உயர்த்தி, ஹாய் மீரா என்றான் இயல்பாக. மீராவால் எதுவும் கூற முடியவில்லை. தன் அக்கா நன்றாக இருக்கிறாள் என்ற திருப்தியான உணர்வில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். மாயாவின் பேபி பம்ப் மீது மெதுவாக தனது கையை வைத்து முத்தமிட்டபடி விக்ரம். விக்ரம் முகத்தை கண்ட மீரா திரும்பி அவள் ஆதியை பார்த்து கொண்டாள். இருவருக்குமான ஒற்றுமை கண்டு மெல்ல சிரித்தாள். கணினி திரையை அவள் புறம் திருப்பிய மாயா, மீரா, உனக்கு எல்லாம் அறகுறையா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு நைட் நீ பார்த்த போட்டோஸ் அது எல்லாம் உண்மைதான் என்றாள் சற்றே வார்த்தைகளை விழுங்கி. மீரா கடுமையாக விழுங்கினாள். தொண்டை இறுக்கமடைந்தது. அப்படின்னா? மாயா தலையசைத்தாள். ம், நீ நினைக்கிறது சரிதான். அன்னைக்கு எங்களுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சது. அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்களா என்ற மீராவின் கண்களில் ஆர்வம் மின்னியது. விக்ரமை பார்த்த மாயா புன்னகைத்தாள். ம்.
ஆமா மீரா, நாங்க கல்யாணம் செஞ்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். அவங்க அப்பா அம்மா ரொம்ப ஃப்ரெண்ட்லி. என்ன முழு மனசோட ஏத்துக்கிட்டாங்க. என் வாழ்க்கையில நான் நினைச்சதெல்லாம், ஏன் நினைக்காததெல்லாம் நடத்தி கொடுத்த என் விக்ரமுக்கு தான் thanks சொல்லணும் என்ற மாயா தன் காலருகே அமர்ந்திருந்த விக்ரமுக்கு பறக்கும் முத்தம் ஒன்றை பரிசளித்தாள். மீராவுக்கு தன் அக்காவின் மகிழ்ச்சி கண்டு கண்ணீர் வற்றி போனது. மீரா தனக்கு அருகில் இருந்த விக்ரமை பார்த்து, அப்போ நீங்க என்கிட்ட விளையாட்டுக்கு என் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யூஎஸ்ல இருக்கான்னு சொல்லலையா? நிஜமாதான் சொன்னீங்களா எனவும் மீராவுக்கு அருகில் அமர்ந்திருந்த ருத்ராதித்யன் தோள்களை குலுக்கிக் கொண்டான். அக்கா, இதுக்கும் மேல என்னால எந்த சஸ்பென்ஸையும் தாங்க முடியாது. பிளீஸ்கா, பிச்சு பிச்சு சொல்லாம அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு முழுசா சொல்லேன் என்று மீரா தன் அக்காளிடம் கெஞ்சினாள். மாயா ஆழ்ந்த மூச்சை இழுத்து தலையசைத்தாள். ம் மீரா, அன்னைக்கு சந்தனா ஆக்சிடென்ட் பண்ணி என்ன கொல்ல முயற்சி செஞ்சா. ஆனா விக்ரம் சந்தனா இப்படி ஏதாவது செய்வான்னு தெரிஞ்சு முன்கூட்டியே அவ கூடவே ஒரு ஸ்பை வச்சிருந்தார். அவர் மூலமா விக்ரமுக்கு இந்த ஆக்சிடென்ட் விஷயம் முன்கூட்டியே தெரியுமாம். அதனால விபத்து நடந்த மாதிரி செட் பண்ணிட்டு விக்ரம் என்னை இங்க யூஎஸ் கூட்டிட்டு வந்துட்டார். சந்தனாவும் மாயா இறந்துட்டதா நினைச்சு சந்தோஷப்பட்டா. ஆனா அவுச் என்று மாயா வயிற்றை பற்ற விக்ரம் எழுந்து, என்னாச்சு மாயா என்றான் பதட்டத்துடன் மாயாவின் முகம் பார்த்து. ம் எல்லாம் உங்க பசங்க தான். ரெண்டு பேரும் உள்ள இருந்துட்டு ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்நேரம் பிறந்திருக்கணும் மீரா, வெளியே வர இத்தனை அடம் என்று மாயா மெல்ல குழந்தைகளை கடிந்து கொள்ள, அக்கா ட்வின்ஸா என்று ஆச்சரியத்தில் கண்விழித்தாள் மீரா. ம் ஆமா மீரா, டாக்டர் கொடுத்த டேட் தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னும் உள்ள இருந்துட்டு வெளியே வர அடம் பண்ணுதுங்க ரெண்டும் என்றவள், மீரா நீ உன் மாமா கூட பேசிட்டு நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என்று தன் மேடிட்ட வயிற்றை தூக்கி கொண்டு மாயா எழ முற்பட, ஹே மாயா இரு நான் வர்றேன் என்ற விக்ரம், டே ருத்ரா இருடா, கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்றேன், சாரிமா மீரா என்ற விக்ரமாதித்யன் அழைப்பை துண்டித்தான். மீராவின் கண்கள் சந்தோஷத்தில் ருத்ரனை பார்க்க அவனோ வேறு புறம் திரும்பிக் கொண்டான்.